சீஸ் கொத்து சாப்பிட்றது, பாலாண்டி கொத்து சாப்பிட்றது, மசாலா கொத்து சாப்பிட்றது இருப்பேன். வா வா
நைட்ல அப்படி போனா பூனை எல்லாம்
மேலானது என்ன பகலில் நிப்பாட்டே இல்லாதானே. சீஸ் கொத்தையும் சாப்பிட்டு வந்தா நான் அம்மாடி அடுத்த நாள் வயிறு அப்செட் ஆக்கி விட்டுடுது. பன்னெண்டு மணிக்கு பிறகு மச்ச கடைகள் அதிகமாக திறந்துருக்கிறதா. ஆ எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இப்போ நான் எங்கே போகிறேன், அதுவும் இந்த நட்ட நடு ராத்திரியில் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தான் எனக்கு வேலை முடிஞ்சது. அப்போ சில நேரம் வேலை முடிச்சிட்டு வெள்ளவத்தையில் பிளாசான்ற ஒரு கடை இருக்குது, அங்கே போய் டீ குடிச்சிட்டு வர்றது வழமை. இப்போ அதால் இன்றைக்கும் இப்போ பன்னெண்டு மணியை தாண்டிட்டுது. வேலை முடிஞ்ச உடனே நான் ஒருக்கா டீ குடிச்சிட்டு வருவேன் போகிறேன். எனக்கு இப்படி தான் சில நேரங்களில் வேலை ஒவ்வொரு நேரத்துக்கு இருக்கும், அதனால் ஒவ்வொரு நேரத்துக்கு முடியும். இப்போ சில நேரம் நைட் ஷிஃப்ட் இருக்கும், அது விடிய ஆறுக்கு தான் முடியும். சில ஷிஃப்ட்டுகள் வந்து விடிய மூணு மணிக்கு முடிகிறது இருக்குது, இரவு பன்னெண்டுக்கு முடிகிறது இருக்குது. அதே மாதிரி விடிய பகல் மொத்தமாக ஆறு வித்தியாசமான ஷிஃப்ட்டுகள் இருக்குது எனக்கு. இப்போ விடிய ஆறுலேருந்து பகல் மூன்று, பகல் பன்னெண்டுலேருந்து இரவு ஒம்பது, பின்னேரம் மூணுலேருந்து இரவு பன்னெண்டு, ஆறுலேருந்து மூன்று, சில நேரம் ஒம்பதுலேருந்து விடிய ஒம்பதுலேருந்து அஞ்சு, பின்னேரம் அஞ்சு, அதே மாதிரி இரவு ஒம்பதுலேருந்து விடிய ஆறு, இப்படியான ஷிஃப்ட்டுகள்லாம் மாறி மாறி தான் எனக்கு வேலை வாரது. அப்போ சில நேரம் இப்படி ஷிஃப்ட் முடிஞ்ச உடனே வெளியில் போய் சும்மா நடந்து திரிகிறது, இல்லாட்டி டீ குடிக்கிட்டு வாரது, அது நல்லா இருக்குமே. என்னென்னு சொன்னால், இப்போ நான் தொடர்ந்து இருந்த வழி இருந்த இடத்துலையே வேலை செய்கிறதால வேலை முடிஞ்ச இன்னொருக்கா எழும்பி நடந்து திரிஞ்சிட்டு வந்தேன்னு சொன்னால் எனக்கும் அண்டைய கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ நடந்து திரிகிறதானே, இப்போ இல்லாட்டி ஒரே இடத்துல இருக்கிறது அது ஒரு அலுப்பு தட்டிடு. இப்போ அதுக்காக வேண்டி இப்போ வேலை முடிஞ்ச உடனே எந்த வீட்லேருந்து எப்படி ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடக்கணும் அந்த கடைக்கு. அப்படி போனேன்னு சொன்னால் அங்கே சாப்பிட இல்லாத, ஆனால் டீ குடித்தா என்னென்னு சொல்கிறது, இப்போ நடந்து போயிட்டு டீ குடித்தா அந்த பேர்ன் பேர்ன் ஆகிற கலோரி திரும்ப கிடைச்ச மாதிரி தான். ஆனால் அதுக்காக வேண்டி சீனியை மட்டும் கொஞ்சம் குறைச்சி போட்டு எடுத்து குடிக்கிறது. அதே நேரம் இப்போ நானே இந்த வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால், இப்போ நான் டீ குடிக்க போகிறது மட்டும் இல்லை, உங்களுக்கும் வெள்ளவத்தை இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகு எப்படி இருக்குமெண்டு நான் காட்டலாம். அதுக்காக வேண்டி தான் இன்றைக்கு வீடியோ எடுத்து கொண்டு போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா ரோட் வெறிச்சோடி போயிருக்கு. பின்ன பன்னெண்டு மணிக்கு பிறகு ரோட் வெறிச்சோடி இல்லாமல் நிறைஞ்சு போயிருக்குமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இவர் தான் எங்களோட இணைஞ்ச இன்னொரு நண்பர்.
பூனை பூனை வந்து
வா வா
நைட்ல அப்படி போனா பூனை எல்லாம்
இவர் யாருன்னு சொன்னால், இவர் நான் சொல்லி சொல்லியிருந்தேன் ஒரு ரூம் அங்கே இருந்து, அது அதே மாதிரி ஸ்கூல்ல இருந்து எங்களோட தம்பி அந்த ரூம்ல இருந்து எங்களோடய சுற்றிட்டு இருக்கிற ஒரு ஜீவன்.
வா வா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லி கொண்டு வந்ததை மறந்தோன்னு. அதாவது பெருசாக வாகனம் இல்லைன்னு சொன்னது, அது பன்னெண்டு மணிக்கு பிறகு அப்படியே வாகனங்கள் இல்லாம தானே போக கொண்டு கேட்பீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் வாகனங்கள் போகிறது கூடவா இருக்கும். இப்போ சிலது இண்டை இண்டை குறைவாக இருக்கலாம், ஆனால் ஒரு சில நாட்களில் இப்போ போகிற போய் வர்றதை விட அதிகமாக போய் வர்றதை நான் கண்டிருக்கிறேன். அது என்னன்னு சொன்னால், இப்போ இங்கால தெய்வல இப்படியே போனோம்னு சொன்னால் தெய்வல பீச், சாரி தெய்வல பீச்சுன்ற வெள்ளத்தை கடற்கரை தானே, அங்கால வந்து இது இந்த பாட்டி நடக்கிற இடங்கள் இருக்குது. அப்போ அதால் அங்கே போகிறாக்கள் இல்லாட்டி அங்கே போயிட்டு வாராக்கள் இந்த ரோட் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறது உண்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ் இருக்குது தான், பஸ் பஸ் ஒன்று நிற்கிது பாருங்க, எங்கட இந்த யாழ்ப்பாணம் போய் வர பஸ் மாதிரியே. இதில் என்ன இருக்குன்னு சொன்னால் ஜிஎஸ்ஹெச் கொழும்புன்னு ஒரு தங்குற இடம் இருக்குது. அப்போ இப்போ வெளிநாட்டுக்காரர் கூட்டி ஒன்று வர, இப்போ ட்ரிப் கூட்டி ஒன்று வராங்க அப்படின்னு சொன்னால் இப்படியான இடங்கள், மற்றது வெள்ளத்தை பீச் சைடில் இருக்கிற ரமடா அப்படியான ஹோட்டல்ஸில் வந்து ஆக்களை தங்க வைக்கிறது வழக்கம். அப்போ அதுக்கிட்ட இந்த பஸ்ஸுகள் சில நிப்பாட்டி வைப்பாங்க. பாருங்க, இரவில் வந்து இப்படி குப்பை எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ என்னென்னா இங்கே சாப்பாடு கடைகள் எல்லாமே இருக்குது தானே, அவங்க வந்து இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு பத்து பதினோரு மணிக்கு பிறகு குப்பையெல்லாம் கொண்டு வந்து இப்படி ரோட்டில் வச்சிருவாங்க. இப்படி இரவில் இந்த வாகனம் வந்து குப்பை எடுத்துக்கொண்டு போகும். அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு குப்பை என்று, இப்போ சாப்பாடு மக்கிற குப்பை, மக்காத குப்பை, சாப்பாடு குப்பை அப்படின்னு பிரித்து பிரித்து எடுபடும். அப்படி அதுக்குள்ளே அடங்காதெல்லாம் இப்போ வெளியில் அப்படியே இருக்கும். அடுத்த நாள் வரைக்கும் எடுப்பாங்க. அடுத்த நாள் விடிய வந்து நார்மலாக வந்து எடுத்துக்கொண்டு போகிறது, அப்போ அதில் எடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி ஒரேடியாக இதில் வைக்கக்குள்ளேயே எடுத்துக்கொண்டு போயிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் குப்பை மிச்சம் இருக்குது. அதாவது இது எடுக்கப்படாத குப்பை, இன்றைக்கு அவங்க கலெக்ட் பண்ணாத குப்பை. ரெண்டா ஒன்றில் இன்றைக்கு சாப்பாடு குப்பை எடுக்கிறாங்கன்னா அது பிளாஸ்டிக் குப்பையாக இருக்குது அந்த மாதிரி. அதே விடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன வண்டியில் உருட்டி கொண்டு வரீங்கன்னா அந்த சின்ன வண்டியில் உருட்டி கொண்டு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒவ்வொரு லேனுக்குள்ளேயும் போய் அங்கே ஏதாவது குப்பை இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கொண்டு போவினோம். என்னென்னா இதில் பார்த்தீங்கன்னா லாஃப்ட் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அது இருபத்தி நாலு மணி நேரம் திறந்துருக்கும். எனக்கு என்னென்னா ஒவ்வொரு முறையும் இந்த ஹோட்டலுக்கு பக்கத்தால் போய்க்கல இந்த கோய் மீன் சொல்கிறது இதை இது பாருங்க, இது ஃபுல்லாக இந்த மீன் நிற்கிது. அது எனக்கு ஒவ்வொரு முறையும் இதால் நடந்து போய்க்க ஒரே ஒரு டவுட் வரும், ஹோட்டலில் மீன் இல்லாட்டி இதை பொறிச்சு பொறிச்சிருவாங்களோண்டு. அப்படி பண்ண மாட்டாங்க, நான் சும்மா சொல்கிறேன்.
வில்லங்கமான எண்ணங்கள் இருந்தானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணிக்கு பிறகும் இங்கெல்லாம் ஆட்கள் வாரது உண்டு. என்னென்னா இப்போ வீட்டுக்கு அவசரமாக ஏதாவது ஒரு சாமான் வாங்கணும்னா இதில் வந்து வாங்கிட்டு போயிடலாம், அது ஈஸி. இப்போ ஊபர் ஈட்ஸோ என்னவோ அதில் போடுறத விட நீங்கள் பாருங்கள், சுத்தமாக ஃபுல்லாக ஓப்பன்லான் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் இது திறந்துருக்கும். அப்போ இதில் வந்துட்டு சாமான் பண்ணி கொண்டு போயிடலாம். ஆனால் என்னெண்டா போன வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னா தண்ணி தேடினான் தண்ணி தேடினான்னு சொல்லியிருப்பேன். நான் முதலாவது தண்ணி தேடினமே இடமே இங்கே தான். விடிய உள்ளன வந்து தேடினா இல்லை, அதுக்கு பிறகு விடிஞ்சா பிறகு ஆப்பிக்கோ போனால் இல்லை, காகில்ஸ் போனாலும் இல்லை. இந்த அஞ்சு லிட்டர் தண்ணி போத்துலலாம் யார் எடுத்து பதுக்கி வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா குப்பை அங்கால எடுத்து கொண்டு போனவே அப்படியே எடுத்துட்டு இங்கால வந்துட்டீங்கன்னா இப்போ இது என்ன சொன்னால் கோல்ட் ரோட்டில் மட்டும்தான் இது போகும், இது லேனுகளுக்குள்ள போய் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் விடியல ஆட்கள் வந்து அந்த வண்டியில் உருட்டி கொண்டு வந்து ஒரு லேனாக போய் எடுக்கிறது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடிய இடங்கள்னு சொன்னால் ஒரு சில சாப்பாடு கடைகள். அந்த சாப்பாடு கடைகளில் முக்கியமானன்னு சொன்னால் இந்த பிளாசா பிலாவுஸ் மற்றது ஸ்டார் ஹோட்டலுண்டு தெய்வலையில் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து நான் போ போகிற நேரம் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வேலை முடிக்கிட்டு வந்து இந்த சீஸ் கொத்து சாப்பிட்றது, பாலாண்டி கொத்து சாப்பிட்றது, மசாலா கொத்து சாப்பிட்றேன்னு இருப்பாங்க. ஆனால் அதை பண்ணிடாதீங்க. நானும் ஒரு நாள் பண்ணணும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் வேலை முடிய விட்டு சரி போய் சீஸ் கொத்து சாப்பிடுவோன்ட்டு போய் டீயையும் குடிச்சிட்டு சீஸ் கொத்தையும் சாப்பிட்டு வந்தேன். நான் அம்மாடி அடுத்த நாள் வயிறு அப்செட் ஆக்கி விட்டுடுது. அதனால் இரவு நேரத்தில் இந்த அதுவும் பன்னெண்டு மணி எல்லாம் தாண்டிட்டேன்னு சொன்னால் இந்த சீஸ் கொத்து சாப்பிட்றேன்னு அது இதுன்ட்டு போகாதீங்க, தயவு செஞ்சு போயிடாதீங்க. இந்த டீ குடிக்க போகிறீங்களா? ஓகே, போனீங்களா சீனியை குறைச்சி போட்டு, இல்லாட்டி சீனி தேவையே இல்லை, சீனி இல்லாமல் ஒரு டீயை குடிச்சிட்டு வெளிக்கிட்டு திரும்ப நடந்து வந்தீங்கன்னா சரி, அப்படி பண்ணால் ஓகே. நான் அதான் இப்போ பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னா உடம்பையும் குறைக்க வேணும். இருந்த இடத்துலையே ஒரே வேலை தானே. கடைசி ரெண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோ மேலே கூட்டிகிட்டு அது எப்படியாவது இந்த வருஷம் புது வருஷம் வருது தானே, வளமையாக சொல்கிற மாதிரி இந்த வருஷம் உடம்பை குறைக்கணும் அந்த மாதிரி நான் இதில் சொல்கிறேன். மறக்காம இந்த வீடியோவில் நோட் பண்ணி வைங்க. இப்படி சொன்னவன் குறைக்கணும் வந்துட்டு ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து சொல்ல பண்ணுங்க, இப்படி சொன்னிதானே எங்கள் உடம்பை குறைச்சிட்டியாண்டு. அப்பயாவது நான் குறைக்கிறேன் நாடு பார்ப்போம். ஏன்னா குறைக்கத்தான் வேணும். நான் வயசும் போய் கொண்டிருக்குது, நேரம் காலம் எல்லாம் போய்கொண்டிருக்கு, ஒன்றும் செய்ய இயலாது. உடம்பை குறைச்சே ஆகணும். பார்ப்போம் இனி வரும் காலங்களில் அதுக்கேற்ற அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க தொடங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அந்த குட்டி வண்டியில் ஒன்றில் வந்து எடுப்பின வேண்டாம், அது இப்படி ஒரு வண்டியிலான் விடியல வந்து எடுப்பினோம். இப்போ இரவு வந்து இதில் குப்பையை எடுத்து கொண்டு போயிடுவினோம். ஆனால் அதுக்கு பிறகு துப்புரவு பணி தொடங்கும். இப்போ இதில் இது இப்போ ரோட்ல இருக்கிற குப்பைகளை கூட்டி அது அந்த குப்பையை எடுப்பினோம். அதே மாதிரி இப்போ இதில் ட்ரக் கொண்டு வருது தானே, இந்த ட்ரக் மாதிரி ரோட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரக் இருக்குது. இப்போ கொஞ்சத்தால அதுவும் ரோட்டை க்ளீன் பண்ணி கொண்டு போகும்.
பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி தாண்டிட்டு இது அம்மாச்சின்ற இன்னொரு பிரான்ச். இது இப்போ இப்பயும் திறந்துருக்குறாங்க. அதாவது பன்னெண்டு மணி அப்புறம் திறந்துருக்குறாங்க. இதால் போனோம்னா ஹெம்டன் லைன் வரும். ஹெம்டன் லைனில் கொஞ்சம் தூரம் போக இந்த அம்மாச்சி உணவகம் இருக்குது. இப்போ பன்னெண்டு மணிக்கு பிறகு மச்சக்கடைகள் அதிகமாக திறந்துருக்கிறதா, நான் சைவ கடை திறந்துருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். என்ன வளமையாக வரைக்கும் கண்டதில்லை இது திறந்துருக்கிறதுண்டு. பார்த்தீங்கன்னா இரவுல மேலானது, என்ன பகலில் நிப்பாட்ட இல்லாத தானே. இரவு நேரங்களில் இப்போ ஏதாவது டேமேஜ் இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கு இது பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிளேண்டி வந்து ஓட பண்ணாங்க. இஞ்சி பிளேண்டி தான் ஓட பண்ணியிருந்தாங்க. வாங்க இருங்க காட்டுற உங்களுக்கு இஞ்சி நல்லா போட்டிருக்கு. மேலே நல்லா மிதக்கிறவங்களுக்கு தெரியும் பண்ணியிருக்கேன். அப்போ இப்படி தான் வேலை முடிஞ்சதுன்னா வடிவா வந்து ஒரு பிளேண்டியை குடிச்சிட்டு போனோண்டா சரி. ஆனால் சீ சீனி இல்லாத தான் அடுத்தது. சீனியோட சொன்னால் தொடர்ந்து நடந்து வந்ததுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். இனி குடிச்சிட்டு திரும்ப வீட்டை நடந்து போயிருக்கலாம். இல்லை லாப்ஸில் ஏதாவது சாமான் வேண்டணும்டா பார்த்து வாங்கி கொண்டு வரலாம். எப்படியோ தண்ணி வேண்டிய இல்லாது சாப்பாடு சாமான் மற்ற நாளை சமையலுக்கு தேவையானது எல்லாம் பார்த்து வேண்டிட்டு போனால் சரியாக இருக்கும். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.